ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நிலக்கடலை குழம்பு
ஆமா,
சூப்பராக இருக்கும். நிலக்கடலை குழம்பு, நிலக்கடலை குழம்பு வச்சா
நிலக்கடல் நிலக்கலாங்கிறாரு செல்வா. உடனே என்ன சொல்ல சொல்லுவாரு?
சரி, இங்கிலீஷில் சொல்லியிருக்கு பேர் என்னன்னு.
அப்பா இது பேரா?
ஆ,
தெரியலையே,
இங்கிலீஷில் நிலக்கடலைக்கு தெரியலையா? சரி, நான் அப்புறமா சொல்லித்தரேன்.
உனக்கும் தெரியல.
எனக்கு தெரியும், நான் அப்புறமா சொல்லித்தரேன்.
சொல்லு.
சரி, தெரியலை. இங்கிலீஷில் யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. நிலக்கடலையை குழம்பு வச்சு பாருங்கள். நிஷா வந்து அவளோட சேனலில் போடுவா வீடியோ, ஃபுல் வீடியோ குழம்பு வைக்கிறது, கிரேவி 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 செய்கிறது. கிரேவி தானே?
பீனரா?
பீனரா?
அதுதான் கேக்குறேன். பீனர்.
பீனர், பீனட்.
பீனட் அதான் நினைக்கிறேன்.
ம்,
ஏன்னா எங்கேயோ கேட்ட மாதிரி என்னவோ சொன்ன மாதிரி இருந்துச்சு எங்கேயோ. அது
ஆ, நட்ஸுன்னா கடலைன்னு அர்த்தம்.
நட்ஸு வேற, இது வேற. நட்ஸுனா இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா அதெல்லாம் கலந்ததான் நட்ஸு.
சரி
எல்லாம் சேர்ந்ததுதான் நட்ஸு செல்வா.
சரி,
சரிங்க, சரி, தெரியல எனக்கு.
நட்ஸுன்னா அதுக்கு பேர் கடலை. சரியா? கடலை இல்லை, பருப்புன்னு கூட சொல்லலாம். ஆ, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இதுவும் பருப்பு வகையை சேர்ந்தது தான். சரி, நம்ம ஏன் படம் எடுத்துக்கிட்டு நிலக்கடலை சட்னி செஞ்சால் சூப்பராக இருக்கும். அது தோசைக்கு.
நான் இன்னைக்கு குழம்பு செய்ய போறேன்.
ம்,
உங்களுக்குலாம் பிடிக்குமான்னு சொல்லுங்க. நீங்களும் கண்டிப்பா அந்த
நல்லா
நிலக்கடலை குழம்பு வச்சு பாருங்க, செம டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களுக்கு மெயினா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தான் செய்யறது.
ம், சரி, ரைட்டு. ஆ, ரெடி பண்ணு, ரெடி பண்ணு. ஓகே.
வேர் வேறா இருக்கு, வேர் வேறா இருக்கு இந்த.
ஆ, அம்மா வேரில் காய்க்கிறது தானே?
ஆனால் கழுவிட்டு இப்போ உடைக்கணும். இது குழம்பு வைக்கிறது கூட பெருசு கிடையாது.
ஆ, ம்
இப்போ இதை அவிச்சு இது ஒடிச்சு இதுல இருக்க கல்லை எடுக்கணுமே.
ம், நீ எப்படியே குழம்பு வைக்கிறதுக்குள்ளே நான் கால் கிலோ கடலையே தின்றுவேன் போல இருக்கு, உடச்சி உடச்சி.
ஆமா,
ஆ,
நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு.
ஓகே, சரி, ரெடி பண்ணு.